கடிகாரம் இரவு பத்து மணியை சொல்லிவிட்டு பத்து பதினைந்து நிமிடமாகிக் கொண்டிருந்தது. விமான நிலையத்தின் புறநகர் பேருந்து நிறுத்தத்தில் ரியா தனியாக நின்று கொண்டிருந்தாள். சுமை தாங்க முடியாத மன அழுத்தத்தில் அவள் கண்கள் பனியால் மங்கி காணப்பட்டன. இன்று முழுவதும் நடந்த நிகழ்வுகள், அவரது பெற்றோரின் மறுப்பு, அந்த கடுமையான வார்த்தைகள், கடைசியாக அவரிடமிருந்து வந்த மறந்துவிடு என்கிற எஸ்எம்எஸ் அனைத்தும் ஒரு பெரும் பனிப்புற்று போல் அவள் மனதை மூடிக்கொண்டிருந்தன. ரியா என்றழைத்தவாறு ஒரு கம்பீரமான குரல். ரியா திரும்பிப் பார்த்தாள். ஒரு இளைஞன் அவனுடைய தோளில் கிட்டார் பை தொங்க அவளை ஏறிட்டு பார்த்தான். அவன் கண்களில் ஒரு பழக்கமான பளபளப்பு இருந்தது. அவனை எங்கோ பார்த்திருக்கிற மாதிரி இருந்தது. நான் உங்களை தெரிந்து கொள்ளலாமா என்று ரியா தடுமாற்றத்துடன் கேட்டாள். ரியா, நான் கார்த்திக். உன்னுடைய கல்லூரி வளாகத்தில் இசை நிகழ்ச்சி ஒன்றில் கிட்டார் வாசித்தேன் ஆறு மாதங்களுக்கு முன்பு. நீ கேட்டிருப்பாய் என்று நினைக்கிறேன். ரியாவுக்கு அந்த நிகழ்ச்சியின் நினைவு தெளிவாக வந்தது. அன்று தன் காதலன் முதல் முறையாக அவளுடன் பேசிய நாள். ஒரு புன்னகை வந்தது. உடனே மறைந்தது. ஓ, நினைவிருக்கிறது. இங்கே தனியா, இந்த நேரத்தில என கேட்டாள் ரியா. கார்த்திக் அருகில் வந்தான். பேருந்து வரும் சொல்லிவிட்டு மீண்டும் சாலையை நோக்கினாள் ரியா. அவள் குரலிலிருந்த ஏதோ ஒரு வேதனை. ஆனால் அந்த வேதனையை மூடிக்கொள்ள இயலவில்லை. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதே. கார்த்திகின் குரல் மென்மையாக ஒலித்தது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கதைகள் முடிவதாகத் தோன்றும் இடங்கள் உண்டு. ஆனால் அது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக இருக்கும். ரியாவின் கண்கள் நீரால் நிறைந்தன. கார்த்திகிடம் எப்படிச் சொல்வது? அவளுடைய மூன்று வருட காதல், பட்டப்படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்து கொள்ளும் கனவு. இன்று மாலை அவரது பெற்றோர் முன் நின்றபோது கேட்ட அந்த சொற்களை, நீ எங்கள் சாதிக்கு ஒவ்வாதவள், எங்கள் மகனை விட்டுவிடு. அவளால் மேலும் பேச முடியவில்லை. பெருமூச்சு வந்தது. எனக்கு தெரியும், நீ பேச விரும்பவில்லை, கார்த்திக் சொன்னான் அமைதியாக. ஆனால் நான் ஒன்னு மட்டும் சொல்றேன். இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனி வாழ்க்கை உண்டு என்று ஒரு கதை சொல்கிறது. நம் இதயம் உடைந்தபோது அந்த வாழ்க்கையும் மங்கிப் போகும். ஆனால் அது என்றுமே அணைந்து விடாது. வெறும் கரும்பகுதியாகி மீண்டும் ஒரு நாள் பிரகாசிக்க காத்திருக்கும். ரியா தன்னை அறியாமல் அவனை பார்த்தாள். அந்த வார்த்தைகள் அவள் மனதில் எங்கோ தொட்டன.
என் தந்தை சொன்னார் என கார்த்திக் தொடர்ந்தான். தன் கிட்டார் பெட்டியை திறந்து அதை வெளியே எடுத்தான். ஒரு முறை நானும் மனமுடைந்திருந்தேன். அப்போதுதான் இந்த கிட்டார் வாசிக்க கற்றுக்கொண்டேன். அவன் நரம்புகளை சரி செய்தான். பிறகு மெல்லிய மனதை தொடும் இசையை வாசிக்கத் தொடங்கினான். அது ஏதோ ஒரு பழைய தமிழ் பாடலின் மெல்லிசை போல் இருந்தது. அந்த இசை இரவின் அமைதியை கிழித்து கொண்டு ரியாவின் உள்ளத்தின் ஆழத்திலிருந்த வலியை மெல்ல மெல்ல கிளறியது. ஒரு கணம் அவள் அழுவது போலிருந்தது. ஆனால் கண்ணீர் வரவில்லை. இசை நிற்கவே இல்லை. அடுத்து ஒரு ராகம், பிறகு மேற்கத்திய பாடல் ஒன்றின் தொனி. ஒவ்வொன்றும் வெவ்வேறு உணர்வுகளை தொட்டுச் சென்றன. நீ எப்படி இவ்வளவு பாடல்களை வாசிக்கிறாய்? ரியா தன்னை அறியாமல் கேட்டுவிட்டாள். கார்த்திக் புன்னகைத்தான். வேதனை ஒரு மொழி. அதை இசையில் வெளிப்படுத்தினால் அது இன்னொருவரின் இதயத்தை தொடும், ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும். அவன் மீண்டும் இசைக்க ஆரம்பித்தான். இந்த முறை மிகவும் சக்தி வாய்ந்த உற்சாகமான ஒன்று. அது ரியாவின் உடலில் ஒரு சிறு அதிர்வை ஏற்படுத்தியது. அவள் கால்கள் தாளத்துடன் அசைந்தன. திடீரென்று ஒரு வெளிச்சம். பேருந்து வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. ரியா திடுக்கிட்டாள். அவள் போக வேண்டும். ஆனால் அவள் கால்கள் அசையவில்லை. பேருந்து நின்றது. கதவு திறந்தது. ஓட்டுநர் அவளை பார்த்தான். ரியா திரும்பி பார்த்தாள். கார்த்திக்கின் கண்கள் நீ தேர்வு செய் என்று சொல்வது போல் இருந்தன. அவள் மெதுவாக தலையாட்டினாள். பேருந்துக்கு அல்ல, கார்த்திக்கிற்கு. கதவு மூடிக்கொண்டது. பேருந்து புறப்பட்டது. அவள் தன்னை அறியாமல் அவனை பார்த்தாள். அந்த வார்த்தைகள் அவள் மனதில் எங்கோ தொட்டன. அந்த நேரத்தில் ரியாவின் ஃபேஸ்புக் மெசஞ்சரில் ஒரு புதிய அறிவிப்பு வந்தது. அவளுடைய முன்னாள் காதலன் ஒரு புதிய புகைப்படத்தை போட்டிருந்தான், மற்றொரு பெண்ணுடன். இருவரும் கைகோர்த்து கொண்டு. அதன் கீழ் எழுதியிருந்தான், என் வாழ்வின் மிகப் பெரிய முடிவு, என் உண்மையான துணைவி. ரியா அந்த படத்தை பார்த்தாள். ஒரு பெரும் அடி வாங்கினது போலிருந்தது. ஆனால் வலி எதிர்பார்த்தது போலில்லை. கார்த்திக் வாசித்த இசை அந்த வலிக்கும் அவளுக்கும் இடையில் ஒரு மெல்லிய திரையாக இருப்பதை உணர்ந்தாள். எல்லாம் நன்றாக இருக்கும், கார்த்திக் சொன்னான், இசையை நிறுத்தி வைத்துவிட்டு. என்னைப் பற்றி எப்படி தெரியும்? ரியா கேட்டாள். அவள் குரலில் இப்போது ஒரு நம்பிக்கை கலந்திருந்தது.
ஏனென்றால் இன்று நான் உன்னைப் போலிருந்தேன். இதோ இந்த இடத்தில்தான். என்னைத் தவிர யாரும் காத்திருக்கவில்லை. நான் போகும் பேருந்தை பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு வயதான அம்மா வந்து, குழந்தாய், சுட சுட சப்பாத்தி வாங்கிக்கோ என்று சொன்னாள். அவள் கையில் இருந்த அந்த ஒரு சப்பாத்தி தான் என் வாழ்க்கையே மாற்றியது. சில நிமிடங்கள், ஒரு நல்ல வார்த்தை, அது போதும் ஒருவர் மீண்டும் நின்று சுவாசிக்க. ரியா உண்மையிலேயே சுவாசித்தாள், ஆழமாக. இரவு காற்று அவள் முகத்தில் வீச அது அவளை உரைத்துக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள். உன் வாழ்க்கை இன்னும் இருக்கிறது, கார்த்திக் சொன்னான், வானத்தை நோக்கி சுட்டிக்காட்டி. சில சமயங்களில் நாம் அதை தனியாக பார்க்க முடியாது. வேறு யாரோ நமக்காக அதை காட்ட வேண்டும். அவர்கள் இருவரும் விண்மீன்களை நோக்கி பார்த்தார்கள். சாலையில் வாகன ஓட்டம் குறைந்து கொண்டிருந்தது. ரியா தன் தொலைபேசியை எடுத்தாள். அந்த புகைப்படத்தை பார்த்தாள். ஒரு நிமிடம் யோசித்தாள். பிறகு அந்த தனிநபர் கணக்கை தேடி டிலீட் என்பதை கிளிக் செய்தாள். உடனடியாக அல்ல, ஆனால் அவள் அதை செய்தாள். அவள் திரும்பி பார்த்தபோது கார்த்திக் தன் கிட்டாரை மீண்டும் பையில் வைத்துக் கொண்டிருந்தான். நீ எங்கே போகிறாய் என ரியா கேட்டாள். அடுத்த பேருந்து வரும். இன்றிரவு எனது இசைக்குழுவுடன் ஒரு சிறிய நிகழ்ச்சி உள்ளது. நான் உன் கூட வரலாமா என ரியா கேட்டாள். கார்த்திகின் கண்கள் மீண்டும் பளபளத்தன. நிச்சயமாக என்றான். அடுத்த பேருந்து வந்தது. அது ஒரு வெவ்வேறு வழியில் சென்றது. நகரின் இதயத்தை நோக்கி, வெளிச்சங்கள் நிறைந்த இடத்தை நோக்கி. பேருந்தில் ரியா சாளரத்தின் வழியே வெளியே பார்த்தாள். நகரின் வெளிச்சங்கள் வானத்தில் மங்கலாக தெரிந்த விண்மீன்களுடன் கலந்து ஒரு அற்புதமான காட்சியை உருவாக்கியிருந்தன. அவர்கள் இறங்கும் நிலையத்தை நெருங்கியபோது கார்த்திக் சொன்னான், ரியா, நான் சொன்னதை நம்பு. இன்று முடிந்தது போல் நீ நினைக்கும் கதை நாளை தொடங்கப் போகும் புதிய கதையின் முதல் வரி மட்டுமே. ரியா புன்னகைத்தாள். உண்மையான முதல் முறையான புன்னகை. எனக்கு தெரியும் என்றாள். ஏனென்றால் இன்று யாரோ ஒருவர் எனக்கு என் விண்மீனை காட்டினார். இருவரும் பேருந்திலிருந்து இறங்கினார்கள். முன்னே ஒரு சிறிய கலைக்கூடம் இருந்தது. அதிலிருந்து இசை மற்றும் சிரிப்புகளின் ஒலி வந்து கொண்டிருந்தது.
ரியா உள்ளே நுழைந்தாள். அது ஒரு புதிய உலகத்துக்குள் நுழைவது போல் இருந்தது. அங்கேயும் விண்மீன்கள், ஒரு வாழ்க்கை இருந்தன. சுவர்களில் வரையப்பட்ட, விளக்குகளில் இடை செருகப்பட்ட, மக்களின் கண்களில் பிரதிபலித்தது. அன்றிரவு அவள் பழைய காதலின் இறுதி பக்கத்தை மூடவில்லை. மாறாக ஒரு புதிய புத்தகத்தின் முகப்பு பக்கத்தை திறந்தாள். அதன் தலைப்பு இன்னும் தெரியவில்லை. ஆனால் அதன் முதல் வரி ஒரு இசையாக இருந்தது. ஒரு கிட்டாரின் நரம்புகளிலிருந்து எழுந்து ஒரு உடைந்த இதயத்தை தொட்டு அதை மீண்டும் துடிக்க வைத்த இசை. அந்த இசை அந்த இருபது நிமிடம் ஒரு வாழ்க்கையை மாற்றியது. காதல் மட்டுமல்ல, தன்னைத்தானே காதலிக்கும் பயணத்தை தொடங்கியது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் சொந்த வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்திய நபர்களைப் பற்றி கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக், ஷேர் செய்யவும், புதிய கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.